வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. வரைவின் மகளிர் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற குறளில் ஆயும் அறிவினர் அல்லார்க்கு ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. புரிந்து கொள்வதற்கு எளிமையான குறள் தான். ஆய்ந்து நோக்கக்கூடிய அறிவு இல்லாதவர்களுக்கு அணங்கென்ப, அணங்குன்னு சொல்றது எப்பவுமே கிட்டத்தட்ட ஒரு பேய் போல, பேய் பிடித்தது போல, அணங்கு பிடித்தது போலங்கிறது வந்து ஒரு மாதிரி எதையோ ஒன்று பிடிச்சு அவங்க அப்படியே உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்கள தான் அணங்கு பிடித்ததுங்கிறது. அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு, மாயம் காட்டக்கூடிய மகளிருடைய முயக்கு. முயக்குனா தழுவல். இந்த போலியான அன்பை மாயமாக காட்டக்கூடிய பெண்களுடைய தொடர்புங்கிறது வந்து எப்படி கொண்டு போய் முடியும் அப்படின்னு சொல்றாருன்னா, அணங்கு பிடித்தது போல ஆயிடும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வாழ்க்கையை ஃப்ரோசன் ஆயிடும். எவ்வளவு எவ்வளவு பேரும் புகழும் இது இருந்தாலும் நீ அத்தனையிலிருந்து கீழே விழ வேண்டிய காரணங்கள் வரும். அது யாருக்கு வரும்னா ஆயும் அறிவினரெல்லாம் இருக்கு. தானா செல்ஃப் சுய சிந்தனையில தான் அதிலிருந்து வெளியே வர முடியும். அதுக்கு தேவையானது ஆயும் அறிவு. அப்படி தன்னுடைய அறிவை பயன்படுத்தி என்ன நடக்குதுன்னு யோசிக்க தெரியாத ஒருவன் அதில் மீண்டும் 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 முங்கிட்டே தான் இருப்பான். மாய மகளிர் முயக்குன்னு சொல்றேன். அவர்களை ஒரு மாயம் செய்தது போல கட்டுப்படுத்தக்கூடிய முயக்குன்னு. இந்த குறளை யோசிக்கும் பொழுது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு யூடியூப் வீடியோ ஒன்று பார்த்தேன். அது என்னன்னா, how Mike Tyson went broke அப்படின்னு சொல்லி. மைக் டைசன் நம்ம எல்லாருக்கும் தெரியும், உலகம் புகழும் உலகம் புகழ்ந்த ஒரு குத்து சண்டை வீரன். அத்தனை க காதை கடிச்சு துப்புனது, எப்பவும் பல கான்ட்ரவர்சி, அதுக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது. அவரோட மேலே இருக்கிற கான்ட்ரவர்சிக்கு குறைய கிடையாது. ஆனால் வந்த இதில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாக பார்க்கப்பட்டவர். அவருடைய பேட்டியில் சொல்கிறார், கிட்டத்தட்ட பதினேழு வயசில் வந்து அவருடைய கரியர் ஆரம்பிக்குது. முதல் குத்து சண்டையில் அவர் வெல்லும் பொழுது அவருக்கு பதினேழு வயசு. பதினேழுலேருந்து முப்பத்தாறு வயசுக்குள்ள அடுத்த பதினெட்டு வருடங்களுக்குள்ள ஒரு வருஷத்துலலாம் அவர் தான் அந்த most paid sports person, like athlete of the world, individual athlete of the world வந்து மோஸ்ட் பெய்டாலாம் இருந்திருக்காரு அந்த நைன்டிஸில். இருபத்தஞ்சி மில்லியன் டாலர் ஒரு ஒரு வருஷத்துக்கு சம்பளம் வாங்கின, ஒரு குத்து சண்டைக்கு சம்பளம் வாங்கின காலம்லாம் அவருக்கு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் டாலர்கள், ஒரு மில்லியன் சேர்த்துட்டாலே இன்றைக்கி வந்து பெரிய மில்லியனர்னு தெரிஞ்சுக்கலாம்னா, நானூறு மில்லியன் டாலர்கள் வந்து தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்தில் பதினெட்டுலேருந்து முப்பத்தாறு வயதுக்குள்ளே சம்பாதித்த ஒட்டுமொத்தமாக சம்பாதித்த மைக் டைசன் முப்பத்தாறாவது வயதில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணில் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்த காசு வெறும் முப்பத்தி எட்டு டாலர்கள்னு சொல்லி பேங்க்ரப்சி ஃபைல் பண்ணியிருக்காரு. எப்படி இவ்வளோ பெரிய பணத்தை தொலைக்கிறாங்க, பெரும் பணத்தை தொலைக்கிறாங்கன்னா அது லைஃப் ஸ்டைல் தான். என் என்னெல்லாமோ பண்ணியிருக்காரு அவரு. அதுவும் அதில் பெரும்பாலும் செலவு வந்து பார்ட்டிஸ், பெண்கள், அதுக்கு தான் அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கார்கள், இந்த ஆளுக்கு காரும் பெரிய இது, வா தெருவில் வர்றவங்க போகிறவங்களுக்குலாம் கார் வாங்கி கொடுக்காரு. ஒரு தடவை அவர் அவரோட அவரே அவரே சொல்கிறார், ஒரு பேட்டியில் சொல்கிறார், எனக்கு அவங்க யாருன்னு தெரியாது, ஆனால் என் கூட ஒரு நாள் இருந்தாங்கங்கிறதுக்காக ஒரு பொண்ணை கூட்டு போய் கார் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு நான் போ ஒவ்வொரு சிட்டிலையும் எனக்கு ஒரு ஒரு பெண் இருந்தாங்க. நான் போகிற எல்லா சிட்டிலையும் ஒரு பெண் இருந்தாங்க. அந்த அளவுக்கு இதில் நான் செலவு பண்ணியிருக்கேன். கடைசியாக வந்து அவர் முப்பத்தி எட்டு டாலர் கிட்டத்தட்ட அந்த ஒன்றுமே இல்லாத நிலைமைக்கு, இதில் ரெண்டு கல்யாணம், ரெண்டு டிவோர்ஸ், ஒவ்வொன்றும் பத்து பத்து மில்லியன் டாலர்கள், பத்து அதுக்கு மேலேயும் செலவு பத்து மில்லியன் அவர் கொடுக்காத பாக்கி, அந்த பொ அவருடைய ஒய்ஃபுக்கு கொடுக்க வேண்டிய டிவோர்ஸ் பாக்கியே பத்து பத்து மில்லியன் இருக்குன்னு அவருடைய டாக்குமெண்ட்டில் போட்டிருக்காங்க. எங்கேருந்து எங்கே வீழ்றாங்க பாருங்க. ஆனால் அவர் வந்து இப்போ இப்போ சமீபத்தில் கொடுத்த பேட்டிகள் ஒன்று எல்லாம் எடுத்து பார்த்தா அவர் அதுலேருந்து வெளியே வந்துட்டார். அந்த அவர் உணர்ந்துட்டார், அது என்ன என்ன பிரச்சனைங்கிறத உணர்ந்து ஒரு ஒரு வெறும் பணம் சம்பாதிக்கிறதும் பலம் சம்பாதிக்கிறதும் ஒரு உன்னை வந்து சந்தோஷமாக ஆக்குமான்னு கேட்டால் ஆக்காது அப்படின்னு சொல்லி இப்போ அவர் வந்து அவருடைய தெளிந்த பேட்டியெல்லாம் இருக்குது. இப்போ அவர் வந்து மீண்டும் அந்த ஜீரோலேருந்து திரும்பி ஒரு பத்து மில்லியன் டாலர் சம்பாதிச்சு, ஏன்னா அவருக்கு நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு ஃபைட் கொடுத்தாங்க, அவருடைய மீடியா, அவர் அவர் ஒரு பாட்காஸ்ட் வச்சிருக்காரு, அதுலேருந்து சம்பாதிக்கிறார். மீண்டும் தன்னை கட்டி எழுப்பிக்கொள்ள கட்டி எழுப்பிக்கிட்டார். ஆனால் அந்த அந்த காலகட்டம், அந்த அவருடைய பதினெட்டுலேருந்து முப்பத்தாறு காலகட்டத்தை பார்த்தா அது கிட்டத்தட்ட அவருக்கு ஏதோ ஆனங்கு பிடிச்சிருந்த மாதிரி தான் இருக்குது. அதுதான் இந்த குறளை வள்ளுவர் சொல்றார், ஆயும் அறிவினர் இல்லார்க்கு அல்லார்க்கு, என்ன செய்கிறோங்கிறத உணர்ந்து செய்யாத ஒருவருக்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அது வந்து ஒரு ஒரு நீ உன்னுடைய செல்வம் மரியாதை எல்லாம் வந்து போயிடும். இவர் கேஸில் இது மட்டுமே காரணம் இல்லைன்னா இதுவும் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டராக இருந்திருக்கு. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.